அதிகமா கேக்குறிய.
என்ன உச்சி வயிறுல இவ்வளவு தூரம் தூக்கிட்டு வந்திருக்கேன், மனசு வந்து எட்டனா குடுக்குறிய, நல்லா இருக்கா? இல்ல சொல்றேன், உனக்கே நல்லா இருக்கா?
டேய் டேய் டேய், ஏன்டா சண்டை போடுற? கொடுத்ததை வாங்கின்னு போடா. ஏன்டா சண்டை?
சும்மா கிடடா பிச்சைக்கார பையல.
பாத்தியா பாத்தியா பிச்சைக்கார பையன்றான் பாரியா, பிச்சைக்கார பையன்றான். இவன் குபேர மச்சான். பொட்டி தூக்கின்னு வந்து எட்டனா வாங்குறான் பிச்சைக்கார பையன். நான் ஒன்றும் தூக்காமே சோறு வாங்குறேன், உன்னை விட பெரியவன் தான் போட.
டேய், நீ இப்படி பேசுறதுனால தான்டா கடவுள் உன்னை இப்படி ஆக்கி வச்சிருக்கான்.
கடவுளை உங்களை டாப்ல வச்சிருக்காரு, எங்களை அண்டர் கிரவுண்ட்ல வச்சிருக்காரு போட. பெரிய கடவுள் செக்ரட்டரி மாதிரி பேசுறானுங்க. கடவுளை ஒரு இடத்துல கும்பிடுவான், ஒரு இடத்துல உதச்சி தள்ளுவான் இந்த பயலுக்கு.
அதென்னப்பா அது?
திருவண்ணாமலை தீபம் எரிஞ்சா அரோகரான்னு கன்னத்துல போட்டுக்குவான்.
அதான் அக்கினி பாகம், அதனால கண்ணத்துல போட்டுக்கிறோம்.
அக்கினி பகவானா கன்னத்துல போட்டுக்கிறியா?
பின்ன.
வீடு எரிஞ்சா மட்டும் ஐயோ அப்பான்னு வாயிலையும் வயிற்றுல ஏன்டா அடிச்சுக்கிற? அதுவும் அக்கினி பகவான் தான் அடி பல்ட்டி. அவன் இல்லடா பக்தன். எங்கடா டூ போடுற?